இன்னும் சொல்ல போனால் வெக்கக்கேடான விஷயம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போட்டி இருக்கலாம். அரசியல் என்பது டெவலப்மெண்ட் பேஸ்டா இருக்குமே தவிர politics should be development based. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் பாலிடிக்ஸ் is language based. மொழியின் அடிப்படையிலே இந்த நாட்டையும் மக்களையும் பிரித்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற உண்மையை மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். சிம்பிளா சேட்டு பையன் சொல்லி ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லும் அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்து தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தி எதிர்ப்பு என்று கூறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக முதலாளிகள் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளியிலுமே இந்தி கட்டாய கல்வியாக இருந்து கொண்டு வருகிறது. நம் ஜனநாயக கடமையை தேர்தல் நாளில் நீங்கள் அனைவரும் நிறைவேற்றினால் மட்டுமே போதும். மூன்றாம் முறையாக இந்திய திருநாட்டிலே நரேந்திர மோடியின் ஆட்சி அமையும் பொழுது தமிழகத்தில் அதிக அமைச்சர்கள் உங்களுக்காக குரல் கொடுக்க தயாராக இருப்பார்கள் என்பதை உறுதியோடு கூறிக்கொண்டு தாக்கி இங்கு கூடியிருக்கக்கூடிய நமது பாரத நாட்டின் சிறப்பும் அழகும் பல மாநிலங்களிலே பல கலாச்சாரங்கள், பல மொழிகள், பல சம்பிரதாயங்கள் இருந்தாலும் கூட இந்தியன் என்கின்ற ஒற்றை உணர்வோடு இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து தேச சிந்தனையாளர்களுக்கும் முதற்கண் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, We are so proud of our nation. Our Bharat is a beautiful melting pot of cultures, languages, traditions and people. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சிறப்பு, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பு. உலகத்திலேயே முதல் முறை முதல் மொழி என்று கூறப்படக்கூடிய என் தாய்மொழியான தமிழிலே பேசுவது எனக்கு மிகப்பெரிய பெருமை. ஆனால் தமிழின் பெருமையை உலக அளவிலே நரேந்திர மோடியை போல் அடிக்கடி கூறிய தலைவர் உலகத்தில் யாரும் கிடையாது. தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள்லாம் தமிழுக்கு லிப் சர்வீஸ் கொடுத்த காலத்துல உண்மையான குட் சர்வீஸ் கொடுத்து இன்றைய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா திருக்குறள் மட்டும் நாற்பது மொழிகள்ல மொழி பெயர்த்திருக்காங்கன்னா அதுக்கு நரேந்திர மோடி மட்டும்தான் காரணம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பு. மலையாளம்னா ஒரு சிறப்பு, சுந்தர தெலுங்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அழகான ஒரு மொழி, கன்னடத்துக்கு தனி சிறப்பு, தேன் போன்ற மொழி மராத்தி, ஹிந்தி என்பது தேசத்தில் உள்ள பல நபர்களால் அழகாக பேசக்கூடிய ஒரு மொழி. இப்படி பல்வேறு தருணங்களிலே ஒவ்வொரு மொழிக்கும் தனி அந்தஸ்தும் தனி சிறப்பும் நம் நாட்டில் இருந்து கொண்டு வருகிறது.
ஆயினும் என்று ஒரு மொழியில் அனைவரும் பேச வேண்டும் என்றால் அதுக்கு நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய language English. The most alien language to our country எதுனா அது இங்கிலீஷ் தான். ஆனா நமக்கு நரேந்திர மோடி ஆட்சிக்கு முன்பாக இருந்த ஆட்சியாளர்கள் இந்த ஒவ்வொரு கவர்மெண்டாக சப்சிக்வெண்டாக இங்கிலீஷுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து நம்ம நாட்டோட அழகான மொழிகளுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து இல்லாத வேலையை பார்த்துட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே மொழிகளுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படாத சூழ்நிலை இந்தியாவில் இருந்து கொண்டு வந்தது. இடம் சொல்ல போனால் வெக்கக்கேடான விஷயம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போட்டி இருக்கலாம். அரசியல் என்பது டெவலப்மெண்ட் பேஸ்டா இருக்குமே தவிர politics should be development based. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் politics is language based. லாங்குவேஜை பேஸ் பண்ணி லாங்குவேஜ் அடிப்படையா வச்சு மொழியின் அடிப்படையிலே இந்த நாட்டையும் மக்களையும் பிரித்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற உண்மையை மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். Language plays a very pivotal role in Tamil Nadu. Language சுத்தி சுத்தி தான் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சியில் இருந்து கொண்டு வருகிறது. இதை நான் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஹார்பர்ல போட்டியிடும் போது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போகும்பொழுது உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்க. ஏன் கான்னு கேட்டேன். நீ சேட்டு பையன் ஓட்டை வாங்கிட்டு ஓடிடுவேன். நாங்க எங்கக்கா போவேன்னு கேட்டேன். நீ மேல ராஜஸ்தான் குஜராத்னு போயிடுவான். நாங்க அக்கா நான் பாகிஸ்தானுக்கு போனதாக்க தப்பு, இந்தியா தான் தப்பு கிடையாதுன்னு சொன்னேன். அங்க போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் விட அதிகமாக அழகாக என்னால் தமிழ் பேச முடியும்னு சொன்னேன். நான் எதற்காக கூறுகிறேன் என்றால், மக்கள் மனசுல எப்படி வந்து ஒரு விஷத்தை விதைச்சு வெளி மாநிலத்தவர்னா கேவலமானவங்க, அவங்க கூட நம்ம தொடர்பு வச்சுக்க கூடாது, சிம்பிளா சேட்டு பையன் சொல்லி ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லும் அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்து தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா Chennai என்பது பாத்தீங்கன்னா it is a very cosmopolitan city. இந்த சிட்டியோட பேஸ், இந்த சிட்டியோட growth, I am proud to be from Chennai. The city has grown on so many people from all across the country. Each and every one of you have been a part of this growth of the city. ஒவ்வொருவரோட contribution, people from all over the country. Kashmir ஆரம்பிச்சு கேரளால இருந்து எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் தமிழகத்துல வந்து குறிப்பாக Chennai யில தொழில் செய்து பல விஷயங்களுக்கு அவரோட கான்ட்ரிபியூஷன் என்பது பெரிய அளவுல இருக்கு. அதை நம்ம மதிக்க வேண்டும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆகவே தமிழகத்துல மட்டும் இந்த மொழி அரசியல் வைத்து மக்களை பிரிக்கக்கூடிய இந்த கேவலமான வேலை இந்திய தேதி வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தி எதிர்ப்பது இந்தி எதிர்ப்பு என்பது முழுக்க முழுக்க வேஷம்தான். இந்தி எதிர்ப்பு என்று கூறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக முதலாளிகள் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளியிலுமே இந்தி கட்டாய கல்வியாக இருந்து கொண்டு வருகிறது. ஆனா சாமானிய மக்களுக்கு ஹிந்தியில படிக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசியல்.
நரேந்திர மோடி பார்த்தார். அவர் கூறிய ஒரே வார்த்தை, any political party trying to divide the people on language are going to be forced to shut shop என்று சொன்னார். நீ கடையை மூடிட்டு போற நேரம் வந்துருச்சு அப்படின்னார். அதற்கு அவர் கையில் எடுத்த ஆயுதம் National Education Policy. The new National Education Policy guarantees that engineering and science can be studied in your own mother tongue. நம்ம தாய்மொழியில இன்ஜினியரிங்க சயின்ஸ படிப்பதற்கு முதல் முறையாக வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த நரேந்திர மோடி அவர்களுக்கு நம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். மும்மொழி கல்வி யாராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் உள்ளவர் கட்டாயமாக தாய்மொழியில் பயில வேண்டும். அதன் பிறகு two languages of your choice, any national language. நீ பஞ்சாபி படி, உருது படி, ராஜஸ்தானி படி, தெலுங்கு படி, கன்னடா படி, இங்கிலீஷ் கூட சேர்ந்து கத்துக்கோ, தப்பு இல்லை. ஆனா மூன்று மொழிகளை படிக்க வேண்டும். We are living in a very competitive world. இந்த காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல அதிகப்படியான மொழிகளை படிப்பது நல்லது. The globe is shrinking. So எல்லாருமே எல்லாருமே கத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம குழந்தைகள், அடுத்த தலைமுறை, நமக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல. இத்தனை ஆண்டுகளாக இருந்தும் எனக்கெல்லாம் ஹிந்தி படிக்க முடியாம போனதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனா அந்த நிலைமை மாற வேண்டும் என்ற நோக்கத்தோடு National Education Policy with the importance of mother tongue was introduced by Shri Narendra Modi. அதை எடுத்துட்டு வந்தார். நரேந்திர மோடி சொன்ன தெளிவான ஒரு விஷயம், many people have various talents. Just because he doesn't know English, it doesn't mean he's incompetent. Similarly, just because a person knows English doesn't mean he's a brilliant man. இதை மாற்ற வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா யூரோப்ல English is purely a medium of communication. யூரோப்ல இருக்கக்கூடிய இங்கிலாந்து தாண்டி போனீங்கன்னா எந்த நாட்டிலும் இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. பிரான்ஸ்ல இங்கிலீஷ் பேச மாட்டாங்க, ஸ்பெயின்ல இங்கிலீஷ் பேச மாட்டாங்க, ஜெர்மனில இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. English is a very diminishing language. படிப்படியாக இங்கிலீஷ் பேசுவது குறைந்து கொண்டே வருகிறது. English is a diminishing language. இங்கிலீஷோட முக்கியத்துவம் குறைந்து கொண்டு வருகிறது. இன்றைய தேதியில யுனைடெட் நேஷன்ஸ்ல பேசும்போது நரேந்திர மோடி அவர்கள் அங்க இருந்த மக்களை ஹிந்தியில் பேசக்கூடிய அழகான அற்புதமான காட்சியை நம்மால் காண முடிந்தது. பெருமையா சொன்னார், என்னோட தேசிய மொழியில the official language of India I am very happy to address this audience in Hindi என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்ததாக பெருமையாக கூறினார்கள். நான் இதே சொல்றேன்னா, நம்ம இந்திய திருநாட்டோட ஒரு மொழியில பேசாம இங்கிலீஷ் என்கின்ற வெளிநாட்டுக்காரன் பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த லாங்குவேஜுக்கு நம்ம அடிமையா இருக்கிறதே ஒரு அடிமைத்தனம் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். It is still a form of slavery. So any language which is originated from India should be learned. நம்ம அதுல கம்யூனிகேட் பண்ண கத்துக்கணும். அது ஒரு முக்கியத்துவமான விஷயம். அதை நாம் செய்ய வேண்டும். இதுதான் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போன்று தமிழகத்துல பாத்தீங்கன்னா எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு அரசியல் புரட்சி ஏற்படுத்தி கொண்டு வருகிறார். இதுக்கு முன்பாக தமிழக அரசியல்ல ஒரு பார்க்காத அரசியல்வாதியை திரு அண்ணாமலை அவர்கள் ரூபத்தில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் இப்படி ஒரு தலைவர் தமிழகத்துக்கு கிடைத்திருப்பது. தமிழ்நாட்டிலே இருந்து தமிழனாக திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு to, to the great service he has done for the language Tamil, I want to thank him from the bottom of my heart. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா குஜராத்தில் இரண்டு வரிகள் படித்து அவரோட தாய்மொழியில என் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்காக நரேந்திர மோடி அவருக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு தமிழை வளர்ப்பதில் முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருப்பவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நமது நன்றிகளை தெரிவித்து, we are all a part of the city. The city desperately needs change. இந்த இந்த தலைநகரத்துக்கு Chennai க்கு மிகப்பெரிய மாற்றம் தேவை. இரண்டு நாட்களுக்கு முன்பு திரு ஜே பி நட்டா அவர்கள் வருகை தந்த பொழுது எமர்ஜென்சி காலகட்டம் போல மின் தெருவில் உள்ள தங்கசாலையில் உள்ள அனைத்து கடைகளும் மூடப்பட்டன, மின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. நட்டாஜி கேட்கிறாரு, தமிழ்நாட்டில் ஏதாவது எமர்ஜென்சி வந்துருச்சான்னு, இந்திரா காந்தி ஆட்சி ஆகுதுன்னு கேட்கிறார். அப்படி ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சி மீது உள்ள பயத்தின் காரணமாக தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சோ எதுக்கு இதை சொல்றதுக்கு முக்கியமான காரணம், நம்ம இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பு என்னவென்றால், நம் அனைவரையும், நம் இந்தியர்களை மொழியின் வாயிலாக பிரித்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம். We need to teach every soul who tries to separate us on the basis of language a good lesson. We are all a part of the city. நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் Chennai என்பது, நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் Chennai. Chennai யை மாற்ற வேண்டும். திரு அண்ணாமலை அவர் உறுதியாக கூறிய விஷயம், Chennai யில் உள்ள மூன்று பாராளுமன்ற தொகுதிகளிலுமே பாஜக வெற்றி பெறும் என்பதுதான். அந்த நம்பிக்கையோடு, அந்த உறுதியோடு அண்ணன் ஜெயக்குமார் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார், நம்மளோட பங்கு எவ்வளவு முக்கியமானது தேர்தல்னு சொல்லி. நீங்க ஒவ்வொருவரும் நூறு குடும்பங்களுக்கு பொறுப்பெடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் அதை விட சிம்பிளா விஷயம் சொல்றேன், உங்க எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட். நம்ம எல்லாருமே மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் என்று பேசுறோம், எதிர்பார்க்கிறோம். ஆனா நம்ம எங்க தோல்வி அடைகிறோம்னா, தேர்தல் நாள்ல முக்காவாசி பேர் வீட்டை விட்டு கீழே இறங்கி ஓட்டு போடுறதுக்கு வருவதில்லை.
நமக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். நம்ம எல்லாருக்குமே மாற்றம் தேவை. ஆனா அந்த மாற்றத்துக்கு முக்கியமான விஷயம் நம்மோட ஜனநாயக கடமை. நம்ம அபார்ட்மெண்ட்ல ஏழாவது மாடி எட்டாவது மாடி இறங்கி வந்து அந்த ஒரு நாள், அது ஹாலிடே கிடையாது, அது பப்ளிக் ஹாலிடே இல்ல, அது லீவ் நாள் கிடையாது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நம்மளோட தலையெழுத்தை நிர்ணயம் செய்ய போகின்ற நாள் அந்த தேர்தல் நாள். அந்த தேர்தல் நாளோட முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு தயவு செய்து ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கியூல நிற்பதற்கு அஞ்சாமல், அதுக்காக கவலைப்படாமல், வருத்தப்படாமல், தயவு செய்து நீங்கள் உங்கள் ஜனநாயக கடமையை நீங்கள் நிறைவேற்றினால், your democratic responsibility, இதை நீங்க செய்தீங்கன்னா மட்டும் போதும். நம்மை மொழியால் பிரிக்க நினைத்த ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. Narendra Modi is trying to unite our nation. நம்ம நாடை ஒருமைப்படுத்தி, மக்களை ஒருமைப்படுத்தி, இன்னைக்கு நீங்க வெளிநாடுகளுக்கு போங்க, இந்தியன் என்று சொன்னா சல்யூட் அடிக்கிறாங்க. நேற்று தினம் காலையில மண்டே மார்னிங் ஃபர்ஸ்ட் மெசேஜ் எல்லாருக்கும் என்ன வந்துச்சு? நான் ஏழு மணிக்கு போனை திறந்து பாக்குறேன். அவ்வளவு ஆனந்தம், அவ்வளவு பூரிப்பு. கத்தார் மாதிரி ஒரு நேஷன், அவ்வளவு ஒரு ஸ்ட்ரிக்டான கண்ட்ரி, அந்த நாட்டில இருந்து அந்த எட்டு நேவல் ஆபீசர்ஸ் இந்தியா திரும்பிய சந்தோஷமான செய்தி நம்மால் பார்க்க முடிகிறது. That is India standing in the global level today. இந்தியாவோட வளர்ச்சி எந்த அளவுக்கு உலக அளவிலே வளர்ந்திருக்கு என்பதை நிரூபித்த விஷயம் நேற்று நடந்த எயிட் நேவல் ஆபீசர்ஸ் திருப்பி இந்திய திருநாட்டுக்கு வருகை தந்தது. நம் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் நம்முடைய உரையாற்றுவதற்காக தற்போது வருகை தந்துள்ளார்கள். So, for the first time, for the first time in Tamil Nadu politics, the opposition parties, இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கெல்லாம் they are facing a double-edged sword. ஏன் டபுள் எட்ஜ் ஸ்வாட் சொல்றேன்னா, அந்த ஸ்வாடோட ஒரு கூர்மையான பக்கத்தில்
யாரும் மேடைக்கு வரக்கூடாது. தயவு செஞ்சு அங்கே உட்காருங்க. உங்களுக்கு அதுக்காக அனுமதி கொடுக்கப்படும்.
சாமி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. அண்ணன் தான் மூஞ்சி தொடைக்கிறதுக்கு துணியே கொடுத்தாரு.
So the opposition parties, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் முதல் முறையாக ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வாடை சந்திக்கிறாங்க. அந்த ஸ்வாடோட ஒரு பக்கத்துல கூர்மையாக இந்த உலகத்தையே நம் பக்கம் திரும்பி பார்க்க வைத்து நம் தேசத்துக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள், இன்னொரு பக்கத்துல தமிழக அரசியல் கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து நமக்கு எதிர்காலமாக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள். இந்த டபுள் எட்ஜ் ஸ்வாடை நம்ம பயன்படுத்தி தான் இந்த தமிழகத்தோட இந்த மொழி வேற்றுமையில் நம்மை பிரித்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் வீட்டுக்கு அனுப்ப போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. இதை நம்ம அனைவரும் பயன்படுத்தி, நான் ஏற்கனவே கூறியது போல, நம் ஜனநாயக கடமையை தேர்தல் நாளில் நீங்கள் அனைவரும் நிறைவேற்றினால் மட்டுமே போதும். மூன்றாம் முறையாக இந்திய திருநாட்டிலே நரேந்திர மோடியின் ஆட்சி அமையும் பொழுது தமிழகத்தில் அதிக அமைச்சர்கள் உங்களுக்காக குரல் கொடுக்க தயாராக இருப்பார்கள் என்பதை உறுதியோடு கூறிக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என் நன்றிகளை தெரிவித்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த திரு விஜயானந்த் அவர்களுக்கும் திரு அண்ணன் கே ஜெயக்குமார் அவர்களுக்கும் என் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.